ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் பெரியகுளம் கும்பக்கரை போகிற வழியில் தார் ரோட்லேருந்து 50 மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்க ஒரு மாந்தோப்பு தாங்க பார்க்க போகிறோம். இங்கே வந்து மொத்தம் 1 ஏக்கர் 27 சென்ட் இருக்குது. தனி பாத வசதியோட தனி பட்டாவோட மொத்தமாகவே சேர்த்து 25 லட்சம் தான் சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு வந்திருக்கு. ரோட்டு மேலே இருக்கிறதுலாம் பார்த்தீங்க அப்படின்னா 50 லட்சம் 60 லட்சம் சொல்கிறாங்க. இது ரோட்லேருந்தே ஒரு 50 மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. இந்த ரேட்டுக்கு வந்து கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். 1 ஏக்கர் 27 சென்ட் மொத்தமே சேர்த்து 25 லட்சம் தான். தனி பாத வசதி தனி பட்டாவோடு இருக்குது. நல்ல வளமான இடம், சுற்றி தண்ணி வசதி நல்லா இருக்கக்கூடிய இடம். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா உடனே வந்து நீங்கள் ரிட்டர்ன்ஸ் எடுக்கலாம். அந்த மாதிரி வந்து ஒரு வருமானம் வரக்கூடிய இடம். ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு வந்திருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் நேராக போய் பார்க்கணும் அப்படின்னா எஸ் திருவரங்கன் 7373797936. 1 ஏக்கர் 27 சென்ட் மொத்தமே 25 லட்சம் தாங்க. இந்த ஏரியாவில் இந்த ரேட்டுக்கு வந்து கிடைக்கிறது கஷ்டம். ஸோ ஃபுல் வீடியோ பாருங்கள். டேரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா நான் சொன்ன கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.